Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா கன்னி ராசி. இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வருட குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் முழுவதும் என்ன நடக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் காணலாம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். கன்னியில் கன்னி ராசி எட்டில் குரு தான், ஆனால் குருவின் பார்வையால் யோகம்தான். கன்னி ராசி அன்பர்களே, எல்லோரிடத்திலும் எப்போதும் தனித்து இருப்பதே உங்களுக்கு பிடிக்கும். ஆனால் உள் மனதில் நாம் மட்டும் ஏன் இப்படி கலகலவென்று வாய் இருந்தும் பேச முடியாத ஊமை போல் இருந்து வருகிறோம் என்று கவலைப்பட்டு வருபவர் நீங்கள். புதன் உச்சம் ஆதிக்கம் பெற்ற ராசியில் பிறந்தவர் நீங்கள். ஒருவரை பார்த்தவுடன் அவரை பற்றி உங்களுக்குள் சரியாக கணித்து இயல்பாகவே வந்துவிடும். கணித்து விடுற திறமை வந்து உங்களுக்கு வந்து இயல்பாகவே வந்துவிடும். அதனால் யாரிடமும் அதிகம் பேசாமல் காரியம் சாதிக்கும் மௌன சாமியார் ராசியில் பிறந்தவரே கன்னி ராசி என்பவர்களே. இன்று வர இன்று வரை என்னதான் நடந்து வருகிறது? குரு பகவான் கடந்த ஒரு வருடமாக ஏழாம் இடத்தில் கலஸ்திரஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்து வருகிறார். அசட்டு துணிச்சலான அகலக்கால் வைத்தவர்களுக்கு சென்ற வருடம் மே மாதம் நடந்த குரு பெயர்ச்சியால் உங்களின் கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு வந்த குரு பகவான் ஓரளவுக்கு ஓரளவுக்கு பிரச்சனைகளை குறைத்தார். ஒரு சிலருக்கு பல பேருக்கு பிரச்சனைகளை குறைக்கவில்லை. பிரச்சனைகளை தள்ளி தள்ளி போட்டுக்கொண்டே வருகிறார் இன்று வரை என்பதுதான் உண்மை. ஆனால் பிரச்சனைக்கான தீர்வுதான் என்ன? எப்படித்தான் இந்த ஓட ஓட விரட்டும் தொல்லை கொடுத்து வரும் கடன் பிரச்சனைகளை முடிப்பது? எப்படி குடும்பத்தில் நடந்துவிட்ட பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவது? நிர்வாகங்களில் நடந்துவிட்ட தொழில் பாதிப்பு, வியாபார பாதிப்பு, உத்தியோக பாதிப்பு, மகன் அல்லது மகளால் பிரச்சனை, பூர்வீக சொந்தங்களால் ஏற்பட்டுவிட்ட நிலம், வீடு, மனை பிரச்சனை என்று இருந்து வந்தாலும் இதற்கான தெளிவான அறிவு நெறியை ஏழாம் இடத்து குரு பகவான் உங்களுக்கு மற்றவர்கள் மூலமும் நீங்கள் குரு போல மதிக்கும் சில மனிதர்கள் மூலமும் ஒரு நல்ல வழியை காட்டியே இருப்பார். கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக தாமதமாகி வந்த மகன் மகள் திருமணம் முடிவுக்கு வந்திருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு ஏழில் குரு வேலை வாங்கி கொடுத்திருப்பார். இந்த நிலையில் கன்னி ராசிக்காரர்களுக்கு அஷ்டமஸ்தானமான எட்டாம் இடத்திற்கு குரு பகவான் பெயர் குரு பகவான் மேச ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதனால் உங்களின் கன்னி ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். இதனை அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் குரு என்று சொல்லி வைத்தார்கள். ஆனால் கன்னி ராசிக்காரர்களான உங்களுக்கு எட்டாம் இடத்து குரு பகவான் பெரிய பாதிப்புகளை எல்லாம் கொடுக்க மாட்டார். கவலையே பட வேண்டாம். ஏனென்றால் உங்களின் கன்னி ராசியாதிபதி புவன் புதன். இவருக்கு குரு பகவான் பாதகாதிபதி, கெட்டவர், பகையாவார். இதனால் கெட்டவராகிய குரு பகவான் எட்டாம் இடமாகிய மறைவு ஸ்தானத்தில் மறைந்து விடுகிறார், கெட்டு போய்விடுகிறார். இதனால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் உண்டாகிறது உங்களுக்கு. அதாவது உங்களை கெடுக்க நினைத்தவர்கள் எல்லாம் கெட்டு போய் விடுகிறார்கள். இதுவே உங்களுக்கு யோக காலம்தான். உங்களுக்கு நல்ல செய் நல்லது செய்ய பாத்தியப்பட்டவர்களே உங்களுக்கு பாதிப்புகளை விரய செலவுகளை செய்யும்படி எட்டாம் இட குரு அவர்களுக்கு வழிகாட்டுவார். இதனை எல்லாம் அவர்கள் நல்லவர்கள்தான், நமது எட்டாம் இடத்து குரு அவர்களை அப்படி பேச வைக்கிறது என்று நீங்கள் புரிந்து கொண்டால் இதுதான் எட்டாம் இடத்து குருவுக்கான அனுபவ புத்தி பரிகாரம் ஆகும். சுப கிரகமான குரு பகவான் தான் நிற்கும் இடத்தின் தவறுகளை தடுத்து நிறுத்தி அந்த இடத்தின் நன்மையை தன்மையை கெடுப்பார் என்றும் பார்க்கும் பார்வைகள் அந்தந்த இடத்தின் பலனை காட்டும் என்றும் ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அந்த வகையில் எட்டாம் இடத்து அதிபதியான ஆபத்து, கஷ்டம், விபத்துகளை தடுத்து நிறுத்தி குரு பகவான் நல்ல பலன்களையே கொடுப்பார். குரு பகவானின் பார்வை பலன்கள். குரு பகவானுக்கு ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வைகள் யோகமான பலன்களை கொடுக்கும் பார்வைகள் ஆகும். அந்த வகையில் உங்களின் கன்னி ராசிக்கு பனிரெண்டு இரண்டு நான்காம் இடங்களை குரு பகவான் பார்க்கிறார். இதனால் இதுவரை இருந்து வரும் விரய செலவுகள் இனிமேல் இருக்காது. அப்படி இருந்தாலும் அது என்றைக்கு செய்தாலும் செய்தே தீர வேண்டிய சுப விரய செலவுகளை குரு பகவான் பார்வை பலன் இனிமேல் மாற்றிவிடும். தனம், வாக்கு, குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் இனி நீங்கள் செய்து வரும் தொழிலில், வியாபாரத்தில், வேலையில் தனம், பணம் குருவும் பார்ப்பதால் எதிர்பாராத சிறந்த வாய்ப்புகள் மூலம் பண வரவு அதிகமாக வரும். ஒரு சிலருக்கு போனிலேயே பேசி முடிக்கும் தொழில் மூலம், வியாபாரம் மூலம் உழைக்காத பணமும் அதிகமாக வந்து சேரும். வீடு, மனை, சொத்து, சுகம் ஸ்தானமாகி நான்காம் இடத்தை குரு பார்ப்பதால் வீடு, மனை மீதுள்ள கடன் பிரச்சனை வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் நாலுக்குள் முடிவுக்கு வரும். புதிய வீடு, மனை, புதிய வாகனம் வாங்கும் யோகம் வந்து சேரும். சனியின் பார்வையில் குரு பகவான் கும்ப ராசியிலிருந்து சனீஸ்வரர் குரு பகவானையும் ராகுவையும் பார்ப்பதால் எட்டில் குரு உள்ள ஒரு வருடம் எதிலும் பரபரப்பு, அகலக்கால் வைக்காமல் நடந்து வரும் தொழிலை, வியாபாரத்தை, வேலையை பொறுமையாக விரும்பி செய்து வருவது யோகத்தை கொடுக்கும். இந்த குணத்தை குரு பகவான் கொடுப்பார். சுப கிரகம் குரு பகவான் குரு போல தகப்பனார் போலத்தான் திருத்துவாரே தவிர பாதிப்புகளை எட்டாம் இட குரு பகவான் தரமாட்டார். தொடர்ந்து கடன் வாங்கி கடன் வாங்கி கடனில் மாட்டிக்கொண்டு வருபவரை திருத்துவார். கவலை வேண்டாம். எப்படியெல்லாம் உங்களை எட்டாம் இட குரு அகலக்கால் வைக்கச் செய்வார். உங்களின் ராசிக்கு எட்டில் குரு வருவதை அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் குரு என்று சொல்லி வைத்துள்ளார்கள். இதை முன்பே புரிந்து கொண்டு அகப்படாமல் இருந்து கொண்டால் விதியை மதியால் வெல்லலாம். சிலர் மாதம் மாதம் வாங்கும் சம்பளத்தை நம்பி தகுதிக்கு மீறிய பணத்தை கடன் வாங்கி கொண்டு வீடு கட்டுவீர்கள், வாகனம் வாங்குவீர்கள், இருமணம் செய்யக்கூடிய திருமணத்திற்கு பெருமைக்காக பொது வாழ்வில் கோவில்களில் செலவு செய்வீர்கள். இதை அவ்வப்போது சொல்பவர்களை உங்களுக்கு பிடிக்காது. நல்லவர்களை எல்லாம் பகைத்துக் கொள்வீர்கள். கெட்டவர்களின் சகவாசம் சந்தனமாக மணக்கும். ஆனால் நீங்கள் பல விதத்திலும் கடன் பிரச்சனை, அவமான பிரச்சனை என்று மாட்டிக்கொள்வீர்கள். ஒரு சில இளம் பிள்ளைகளுக்கு தனக்கும் தனது குடும்பத்திற்கும் சரிவராத மனநிலை உள்ள பெண்ணுடனோ பெண்களுக்கு ஆணுடனோ நட்பும் அன்பும் முதலில் வந்து பின்பு பெரிய அவமானத்தையும் கேவலத்தையும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளை எட்டில் குரு பகவான் தருவதற்கான வாய்ப்புகளை அமைத்துக் கொடுப்பார் என்பதால் புதிய நட்பு, புதிய சந்திப்புகளை ஒரு வருடத்திற்கு பிறகுதான் நல்லது என்று தள்ளி வைப்பது சிறந்த புத்தி பரிகாரம் ஆகும். எட்டில் குரு பகவான் தனது பார்வையால் யோகத்தை கொடுக்க இருக்கிறார். உங்கள் ராசிக்கு குரு பகவானின் ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை பனிரெண்டாம் இடமான அயன சயன யோகஸ்தானத்திலும் தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலும் நான்காம் இடமான வாகனம் வீடு மனை சுகஸ்தானத்திலும் பதிவதால் குரு பகவானை பணத்திற்கான ஆதிபத்தியம் பெற்று தனகாரகன் ஆகிவிடுகிறான். அதாவது குரு பகவான் தனது தனஸ்தானத்தை தன் நேரடி பார்வையான ஏழாம் பார்வையால் பார்ப்பதால் தனஸ்தானம் வலுப்பெறுகிறது. ஆதலால் கோட்சாரத்தின்படி அஷ்டகுருவால் ஏற்படும் கெடுதலான பலன் குறையும் என்பதுதான் துல்லியமான கணிப்பு ஆகும். இதனால் செல்வம் பெருகும், வாக்கு பலிதம் கூடும், குடும்பம் செழிக்கும், பணம் உங்களுக்கு எந்த வகையிலும் வந்தே தீரும். ஒருவருக்கு இன்ன தேதியில் வேலை முடித்து கொடுக்கிறேன் என்று வாக்கு கொடுத்தால் அதன்படி கொடுத்தே தீர்வீர்கள். குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள், மனைவி மகளுக்கு நகைகள் வாங்கும் பாக்கியம் உண்டு. இதுவரை உங்களை இழிவாக மரியாதை குறைவாக நினைத்தோர் கூட உங்களின் திடீர் முன்னேற்றத்தை கண்டு ஆச்சரியப்படுவர்.
சிலருக்கு பொதுவாக பொறுப்புகள் வந்து சேரும். சிரமங்கள் வந்தாலும் கூடிய விரைவில் சரியாகிவிடும். வீடு மாறுவது, புதிப்பது புதுப்பிப்பது, புதிய வீடு கட்டுவது, வாகனம் வாங்குவது, சீரமைப்பது என வருமானம் வருகின்ற வருவதை விட வருமானம் வருகின்ற வருமானத்தை விட செலவுகள் கூடுதலாகும். வியாபாரம் விருத்தி பெறும். செய்து வரும் தொழிலுடன் துணை தொழிலும் துணை வியாபாரமும் துணை உத்தியோகமும் செய்யும் நிலையை குரு பகவான் இயல்பாக செலவு செய்து ஆட்களை கூட்டி பணத்தை வீண் செலவு செய்வீர்கள். விற்க நினைத்தும் விற்காத வீடு மனை விற்கும் யோகம் காலம். உங்களின் கன்னி ராசிக்கு சிம்ம ராசி பன்னிரெண்டாம் இடம் ராசியமாகும். பன்னிரெண்டாம் இட ராசி என்பது அயன சயன யோக போக சுப விரய பிராயணம் இடமாறுதல் ராசியாகும். இதுவரை பிரச்சனைகளால் நிம்மதியில்லாமல் இருந்து வருபவர்களுக்கு நிம்மதியாக தூக்கம் வரும். செய்தே தீர வேண்டிய சுப விரய செலவுகளை செய்து முடிக்கும்படி பண வரவும் வாய்ப்புகளும் வந்து சேரும். எதிர்பாராமல் மாட்டிக்கொண்டு பெரும் கடன் பிரச்சனையால் நொந்து நூலாகி கொண்டு இருப்போருக்கு புதிய சொத்தை காப்பாற்ற பழைய சொத்தையோ அல்லது புதிய சொத்தில் பாதியையோ விற்று கடனை ஒழித்து நிம்மதி பெறுவீர்கள். செய்து வரும் தொழிலில் வியாபாரத்தை, உத்தியோகத்தை, வேலையை நிம்மதியாக பழையபடி செய்வோம், சிறப்பாக செய்வோம் என்று முடிவெடுத்து சொத்துக்களை விற்க துணிந்தும் விற்க விலை சொல்லியும் இதுவரை சரியான விலை கொடுத்து வாங்க வராதவர்கள் உங்களுக்கு வந்து கூடிய அதிக விலை கொடுத்து தானாக வாங்க வரும் நிலை வந்து தீரும். அதனால் நீங்கள் கடனை அடைத்து நல்ல நிலைக்கு வருவீர்கள். கடனால் ஒரு சொத்து போனால் புதிய சொத்து தனது ஒன்பதாம் பார்வையால் கன்னிராசியான சுகஸ்தானமான நான்காம் பாவகத்தை பார்ப்பதால் புதிய வீடு மனை வாங்கியே தீர்வீர்கள். வீட்டு கடனால் எதிர்பார்த்ததற்கும் கூடுதலான விலைக்கு வீட்டை விற்கும் சூழ்நிலையை கிரக சூழ்நிலைகள் உருவாக்கியே தீரும். விற்ற பிறகு மீதி பணத்தில் வீடு மனையை வாங்கிவிடுவீர்கள். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். கடனே இல்லாமல் வாழ வீடு மனை வாகனம் வாங்க திருமணம் செய்ய பணை பணம் வரும். கவலையே வேண்டாம். உத்தியோகத்தில் நீண்ட நாளாக கிடைக்க இருந்த சலுகைகள், வருமானங்கள், பதவியேற்றம், சம்பள உயர்வு, காலதாமதமாகி வரும் திருமண வாய்ப்புகளுக்கு குரு பலம் இல்லை என்ற ஒரு கணிதம் இருந்தாலும் குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பதால் குடும்பத்தை கொடுக்கும் அதிகாரத்து அதிகாரம் குருவுக்கு உண்டு. இது கோட்சார பலன்கள் மட்டுமே. உங்களின் பிறந்த கால ஜாதகத்தின்படி இப்போது நடந்து வரும் தசாபுக்தி பலன்களுக்கு தகுந்தபடி இந்த குரு பயிற்சி பலன்களும் இணைந்து வழங்கும் பலன்களை கூட்டியோ குறைத்தோ கிடைக்கப்பெறுவீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எட்டில் குருவின் பார்வையால் உடைந்து உருக்குலைந்து போன கப்பலும் மீண்டு உயர்ந்து எழுந்து நிற்கும். பிள்ளை செல்வங்களுக்கு அதிபதியான குரு பகவான் ஒன் எட்டில் மறைந்ததால் ஒரு சிலருக்கு மகன் அல்லது மகள் இதுவரை இல்லாத மறைவான மனதுடன் வெளிப்படையாக பேசாத மனநிலையில் இருந்து வருவார்கள். என்னதான் இவளுக்கு ஆச்சு, என்னதான் இவனுக்கு ஆச்சு என்று நீங்கள் குழம்பிக் கொள்ளும் சூழ்நிலையும் ஒரு சிலருக்கு வருவதான வாய்ப்புகளை எட்டில் குரு பகவான் கொடுப்பார். கவலை வேண்டாம். ஒன்பதில் மா குரு மாறும் பொழுது உங்கள் கவலை எல்லாம் சந்தோஷமாக மாறிவிடும். கன்னி ராசிக்காரர்களுக்கு இருந்து வரும் மோசமான கடன் பிரச்சனை, திருமணத்தடை, குடும்பத்தில் பிரச்சனை, மகன் அல்லது மகள் மனமாற்றத்தால் மனவேதனை இவை அனைத்தும் உங்களுக்கு படிப்படியாக குறைந்து வரும். கடந்த மூன்று வருடங்களாக இருந்து வந்த அத்தனை சோதனைகளும் அடியோடு மாற்றம் கொண்டு சாதனைகளாக வந்து சேரும். உடைந்து போன கப்பல் மறுபடியும் உயர்ந்து எழுந்து நிற்கும். கவலை வேண்டாம், நல்லதே நடக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு பாரம்பரிய குலதெய்வ கோவில் இருந்தே தீரும். குலதெய்வத்திற்கு உங்கள் குடும்பத்தினர் பாரம்பரியமாக செய்து வந்த கடமைகளை செய்ய முடியாத இயலாத மனநிலை தடையால் சில வருடங்கள் இருந்திருக்கும். இதை குடும்ப பெரியவர்களிடம் கேட்டு குடும்பத்தினர் அனைவரும் மூன்று நாட்கள் அந்த ஊரிலேயே தங்கியிருந்து செய்து வர அத்தனை பிரச்சனையும் முடிவுக்கு வரும். பரிகாரம்: தொடர்ந்து ஒன்பது பிரதோஷ பிரதோஷம் குடும்பத்தினருடன் பாரம்பரிய சிவன் கோயிலை ஐந்து முறை ஐந்து முறை வலம் வந்து சுற்றி வந்து சிவபெருமானுக்கு பாலபிஷேகம் செய்து மாலை அணிவித்து வழிபட்டு வர கடன் பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக விலகி ஓடுவதை உணர முடியும். கன்னி ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.